பள்ளியில் 7 வயது மாணவன் ஆஸ்விந்த் மர்மமான முறையில் உயிரிழந்த சம்பவம் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது.
வந்து பார்த்தா அந்த கன்னத்துல எல்லாம் காயமா இருக்கு, மூக்குல இருந்து வாயெல்லாம் ரத்தமா அப்படியே இருக்குதுங்க சார். அப்படியே அந்த பக்கம் ரத்தம் வந்துக்குது. யாரும் வந்து பார்த்தா யாருமே காணுங்க சார். என்ன நடந்ததுன்னு கூட சொல்லலைங்க சார். ஸ்கூல்ல இருந்து யாருமே இல்லைங்க சார்.
ஸ்கூல்ல இருந்து இன்ன வரைக்கும் யாரும் வரல.
இந்த பள்ளியை அமைச்சர் பெரிய கருப்பன் தொடங்கி வைத்ததாக கூறப்படும் நிலையில் பள்ளியில் சிசிடிவி கேமராவுடன் தரமான உட்கட்டமைப்புகள் இருப்பதாக விளம்பரம் செய்துள்ளனர். ஆனால் தற்போது முறையான எந்த கட்டமைப்பும் இல்லை என்று தெரியவந்துள்ளது. மேலும் சம்பவத்தன்று இரவு 11 மணிக்கு பள்ளியில் விளக்குகளை அணைத்துவிட்டு டார்ச் லைட் வெளிச்சத்தில் பள்ளி வளாகத்திற்குள் பெற்றோரை அழைத்துக் கொண்டு இதோ பாருங்கள் சிசிடிவி கேமரா இல்லை என்று டிஎஸ்பி காட்டியுள்ளார். அப்போது பத்திரிகையாளர்களையும் உள்ளே அனுமதிக்கவில்லை. முறையாக உட்கட்டமைப்பு இல்லாத இந்த பள்ளிக்கூடத்திற்கு அனுமதி கொடுத்தது யார்? பள்ளி கல்வித்துறை என்ன செய்து கொண்டிருக்கிறது? திரைப்பட விழாக்களில் தீவிரமாக கலந்து கொள்ளும் பள்ளி கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் அவர்களே, தனியார் பள்ளிகளை சீர் செய்வது எப்போது?